மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்வதாக பிரதமர் நரேந்திர மோடி ஒருபோதும் தெரிவிக்கவில்லை என கூறிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முதலமைச்சர் குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தார். கோவையில் பேசிய அவர், முதல்வரின் அறிக்கையில் வெளிப்படைத்தன்மை இல்லை எனவும், வடிவேலு காமெடியைப் போல மும்மொழிக் கொள்கையில் முதலமைச்சர் கருத்து தெரிவித்து வருவதாகவும் விமர்சித்தார்.
இன்னைக்கு முதலமைச்சர் மடைய மாற்றி மூன்று மொழி கொள்கை விஷயத்திலிருந்து அப்படியே மாத்தி தொகுதி மறுசீரமைப்பு போறதை வன்மையா கண்டிக்கிறோம். இது மாபெரும் தவறு. முதலமைச்சர் என்ன, திமுக நடத்தக்கூடிய ஸ்கூல் நல்லா நடக்கணும். அதை வடிவேல் சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து. நான் மும்மொழிக்கு எதிரி இல்லைன்னா பிரைவேட் ஸ்கூலுக்கு மக்கள் போவாங்க. நான் இந்த பக்கம் இந்திய திணிக்கிறாங்கன்னு சொன்னா அரசு பள்ளி மாணவர்களை அவங்கள திசை திருப்பணும். அதனால முதலமைச்சருடைய இன்னைக்கு இந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது பனைமரத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில் ஒரு குத்து மாதிரி தான் நான் பார்க்கிறோனே தவிர அது வெளிப்படைத்தன்மையான அறிக்கையை நான் பார்க்கிறேன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.